उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखम् नृसिंहं भीषणं भद्रं मृत्युमृत्युं नमाम्यहम्।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அருளோடு பெருநிலமளிக்கும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம். அருளோடு பெருநிலம் அளிக்கும். இங்க தாயார் அடிக்கடி சொல்லுவாங்க, எந்த கோவிலுக்கு அழைச்சிட்டு போனா பகவான்கிட்ட அருளையும் பொருளையும் வேண்டுன்னு. இகபர சௌபாக்கியம், இகத்துல சௌபாக்கியம் வேணும்னா முதல்ல பொருள், பணம். பணம் பாதாளம் வரைக்கும் பாயும்பாங்க, பணம் பத்தும் செய்யும்பாங்க. பணம் இல்லாமல் எந்த விஷயமும் இல்லை. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்பாங்க. நல்லா பெரிய பணக்காரங்களா இருந்தாங்கன்னா சொல்லடி விழுகும், பழுத்த பழங்கள் இருக்கக்கூடிய மரங்கள் கல்லடி பெறும். ரொம்ப தாழ்ந்துட்டோம்னா பல சொல்லடிகளை தாங்க வேண்டியிருக்கும். அதனால பணம்ங்கிறது பெரிய ஆதாரம் இந்த இகலோகத்துல. இந்த பணம் ஈர்ப்பு அப்படிங்கிற விஷயம் பல வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல எக்ஸசைசஸ்லாம் செஞ்சுருப்பீங்க. இந்த வாஸ்து சம்பந்தமாக அடியின் அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வாஸ்து அப்படிங்கிறதுக்கு முன்னால் இந்த ஜோதிடம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கும் 12 கட்டம் நம்ம ஆயுஷ் காலத்தில் அந்த 12 கட்டம் என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத பிரித்து வச்சுருக்காங்க. மேஷம் அப்படின்னாக்கும் அது ஒற்றைப்படை ஆண் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தத ரிஷபத்தில் பெண் ராசி, இரட்டைப்படை ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இன்டெப்த்தாக உள்ளே போனோம்னா மேஷத்தில் முதல் ஆண் ராசினா முதல் 15 டிகிரி, ஒரு ராசிக்கு 30 டிகிரி உண்டு. முதல் 15 டிகிரி அருள்னு சொல்லுவாங்க, அடுத்த 15 டிகிரி பொருள்னு சொல்லுவாங்க. அதே பெண் ராசிக்கு வந்துட்டா முதல் 15 டிகிரி பொருள், அடுத்த 15 டிகிரி அருள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அந்த 12 கட்டங்கள் இருக்கும். மேஷம் 1வது டிகிரியில் ஆரம்பிச்சு கன்னி 180 டிகிரி வரைக்கும் நம்ம உள்ள இருக்கிறத கனெக்ட் பண்ணி பார்த்தா 90 டிகிரி அருளும் 90 டிகிரி பொருளும் இருக்கும். இப்போ அருளும் பொருளும் நம்ம மத்தியம காலம் வரைக்கும் என்ன அனுபவிக்கிறோம், அருளை எவ்வளோ அனுபவிக்கிறோம், பொருளை எவ்வளோ அனுபவிக்கிறோம், அருள் தேடி எவ்வளோ தூரம் அலைகிறோம், பொருள் தேடி எவ்வளோ தூரம் அலைகிறோம். அது 7வது கட்டம் துலாம் திராசு. அந்த திராசு வர்றப்ப, அந்த பேலன்ஸ் வர்றப்ப அந்த இடத்துல முதல் பாதி வயது வரைக்கும், பாதி பிராயம் வரைக்கும் நம்ம என்ன அனுபவிச்சோம், எதை தேடி அலைஞ்சோங்கிறது தான் பிற்கால கட்டம், பின்னால் இருக்கிற 6 கட்டமும். அதனாலதான் ஒருவேளை அந்த இடத்துல திராசை வச்சாங்களா என்னமோ தெரியல. ஸோ எல்லாருக்கும் எல்லாம் உண்டு.
இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில சகஜம். பணம் அப்படிங்கிற அந்த விஷயம் வாஸ்து ரீதியா எடுத்துக்கிட்டா அஷ்டமாதிக்குன்னு சொல்லுவாங்க. அஷ்டதிக் பாலகரும் குத்திட்டு தொழும் எட்டு மானூர் ருத்ரமூர்த்தி. இந்த 8 திக்குகள்ல முதல் 4 திக்கு வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு. இதுல தென்கிழக்கும் வடமேற்கும் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். வடகிழக்கும் தென்மேற்கும் ஆண் மூளைன்னு சொல்லுவோம், ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். ஸோ ஒரு குடும்பம் அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள பெண்கள் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க தான் மகாலட்சுமி. அவங்க எவ்வளவு தூரம் சந்தோஷமா இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த சந்தோஷம்தான் குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் நிறைவா கிடைக்கும். அப்ப அந்த பெண்கள் இருக்கிற நிறைவு நிச்சயம் செல்வ வரவை ரெஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய விஷயம். நார்மலா ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டா சமையல் அறை அப்படிங்கிறது தென்கிழக்கு, ரெண்டாவது ஆப்ஷன் வடமேற்கு வைப்போம். இதை பத்தி நிறைய வீடியோக்கள் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், பின்னால போய் பாருங்க. இந்த தென்கிழக்கு அப்படிங்கிற விஷயத்துல நம்ம என்ன என்ன வச்சா நமக்கு பணம் செழிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிக்கிறேன். பின்னால வரக்கூடிய வீடியோக்களுக்கு இந்த 4 மூலையும் அடுத்த தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு பத்தி நம்ம பேசலாம். தென்கிழக்கு ஏன் இவ்வளவு தூரம் நான் என்ன சொல்றேன்னா, அந்த இடத்துலதான் சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் பணத்தை தர வல்லவர். பெரும் பணக்காரர் வடகிழக்குல இருக்கார். குரு பகவான் மகா பெரியவர் அவர். இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் கொடுக்கும், அள்ளி அள்ளி கொடுக்கும். அந்த அளவுக்கு செலவுகளை நமக்கு கொடுக்க வல்லது. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு ஞானம். அப்ப செலவுகள் நிறைய பண்ண பண்ண கட்டாயம் நமக்கு நிறைய பணம் ஊறும், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதே நேரத்துல அனாவசியமான விஷயங்களுக்கு செலவு பண்றப்ப நிச்சயம் அவசியமான விஷயங்களுக்கு நம்மகிட்ட பணம் பற்றாக்குறைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த பெண் மூளை அப்படிங்கிற அந்த இடத்துல இந்த பட்ஜெட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கிய விஷயம். நம்ம அந்த மாதிரி உளவியலா போகாம முக்கியமா அந்த இடம் சுத்தமா இருக்கணும். முதல் விஷயம் சுப்ரதா.
சுத்தமா இருக்கணும் அப்படின்னா அகரீதியா புற ரீதியா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். முதல்ல புறம் அப்படின்னு எடுத்துட்டா இந்த பாத்திரங்களை அப்படியே ஒரு துர்நாற்றம் அடிக்கிற அளவுக்கு போடாது. நம்ம அடிக்கடி பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம், அதை எவ்வளவு தூரம் சுத்தமாக வச்சுக்கிறது அப்படின்னு. நிச்சயம் பௌர்ணமி அன்று வீடுகளில் அடுப்புக்கு மேலே ஒரு நடுவீடு அப்படின்னு ஒன்று வைப்பாங்க. ஒவ்வொரு குலத்துக்கும் அவங்க வம்சாவளியா வந்த தாய்மார்களை சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த நடுவீடு எந்த மாதிரி வைப்பாங்களோ அந்த மாதிரி நடுவீடு பௌர்ணமி அன்னைக்கு அதை புதுப்பிக்கிறது. முதல்ல அதை வச்சு சமைக்கிறது ரொம்ப நல்லது. அதை பௌர்ணமி பௌர்ணமிக்கு புதுப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நம்பர் 2, எந்த ஒரு மனோநிலையில சமையல் உருவாகுதோ அதே மனோநிலை தான் அந்த குடும்பத்துக்கு ஏற்படும். அப்ப சமைக்க போறப்ப நிச்சயம் ஒரு கான்ட்ரடிக்டான விஷயங்களை யோசிக்காம உங்களால முடியும்னா எந்த நாமாவளினாலும் எந்த மதத்தை சார்ந்தவர்களாலும் சரி, நல்ல நாமாவளிகளை நீங்க ஆத்மார்த்தமா சொன்னாலும் சரி, இல்லை காதால கேட்டாலும் சரி, இல்லை நல்ல மியூசிக்கை கேட்டாலும் சரி, இந்த சமைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பெரும்பாலும் ஒரு 4 இடங்கள்ல வந்து அம்பாவாஸ்துல இருந்து நாங்கள் வந்து இந்த பூஜா ரூம் வைக்கிறதுக்கு இது பண்ணுவோம். அதுல தென்கிழக்குல உங்களுக்கு பூஜா ரூம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் ஒரு சின்ன அன்னபூர்ணி போட்டோவும் ஒரு மண் விளக்கும் வச்சு நீங்க உங்களுக்கு எது உங்க பட்ஜெட்டுக்கு எது உதவுமோ அது என்ன மாதிரி விளக்குக்கு ஊற்றக்கூடிய எண்ணெய் உங்க பாரம்பரியத்துல எது ஊற்றுவாங்களோ அது மண் விளக்குல ஊற்றி நிச்சயம் அந்த இடத்துல சாமி கும்பிடுறது. அவிஷ்னு சொல்லுவோம். சும்மா இவ்வளவு சாதம் வடிச்சவனே மடியை அந்த சாதத்தை எடுத்து வச்சு ஒரு சொட்டு நெய் விட்டு வைக்கிறது, அந்த மண் விளக்குக்கு முன்னால வைக்கிறது செல்வ செழிப்பை ஏற்படும். எப்பயுமே இந்த சுக்கிரனோட தன்மை அப்படிங்கிறது எதிர்பார்க்காத விதத்துல உங்களுக்கு பணத்தை கொடுக்க வல்லது. அதே நேரத்தில் நிறைய செலவுகளையும் கொடுக்க வல்லது. நம்ம வடகிழக்கு குரு பகவானை பத்தி பேச போறப்ப மித்த விஷயங்களை பேசலாம். இதுல செலவுகள் வந்து ஜாஸ்தி கொடுக்கும். நிறைய செலவுகள் இருக்கும் பட்சத்தில் அந்த அளவுக்கு நமக்கு நியாயமான செலவுகள், அனாவசியமான செலவுகள் இல்லை. பண்ண போறப்ப அதுக்கேற்ற அளவுக்கு பண வரவுகளை அந்த மூளை கொடுக்கும். இது வெளியே நம்ம அதை எப்படி சுத்தமா வச்சுக்கணும் அப்படிங்கிறது. நீங்க என்னதான் இதெல்லாம் செஞ்சாலும் ஒரு விஷயம், சமைக்க போறப்ப எதுக்காக நம்ம மனம் ஒருநிலைப்படணும்னு சொல்றோம் அப்படின்னாலும் சரி, பிற விஷயங்கள் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவங்களை பற்றிய சிந்தனையோ இல்லை டெபிசிட் பட்ஜெட்டை பற்றி நினைச்சிட்டே சமைக்கிறதோ இல்லை நம்மளோட லைஃப் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, அடுத்தவங்க என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்காங்கன்னு ஒரு கம்பேரிசனோ இருக்கக்கூடாது. அடுத்தவங்களை பத்தி குறை சொல்லிக்கிட்டே சமைக்கக்கூடாது. வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களை குறை சொல்லிக்கிட்டே சமைக்கக்கூடாது. இது இன்னொருத்தரை பத்தி நம்ம பேசுறோம் பாத்தீங்களா, அதை வள்ளுவர் பெருந்தகை ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறுமாக்கம் தரும்ன்றார். இந்த காசிப், அந்த ஒரு விஷயம் மட்டும், புறம் அடுத்தவங்களை பத்தி பேசக்கூடிய தன்மை, இது மட்டுமே உங்க இதய கமலத்தை சுத்தமா வைக்கும். இப்ப நிறைய பணம் வந்துருச்சு, அந்த பணத்தை அடுக்கி வைக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் வேணுமா என்ன? பணத்துக்கு இன்னொரு உருவம் நல்ல எண்ணங்கள், லோக கல்யாணம். அந்த நல்ல எண்ணங்கள் எப்ப வரும்னா இதய கமலம் கொஞ்சம் வேக்கண்டா இருக்கணும். அப்ப அங்க என்ன நம்ம டஸ்ட்பின்ல போடலாம்னா ஒரு சில குணங்கள் இருக்கு. அதுல தலையாய விஷயம் புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தல். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து தூரமா வச்சுட்டு நம்ம அந்த இடத்துல சமைக்க போறப்ப அந்த குடும்பத்துல எல்லாருக்கும் அவங்க நம்பர் 1 ஆரோக்கியம், அதுதான் பெரிய செல்வம். பணம் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு மிகுதியாவே கிடைக்கும். சரி, இன்னும் ஒரு கொஸ்டின் வரும், ஐயா நாங்க ஜொமேட்டோவை நம்பி தான் இருக்கோம், எங்களோட லைஃப் ஸ்டைல் இப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடிய நேயர்கள் இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, எதுவுமே ஒரு ஆசீர்வாதம் இல்லாம ஒரு உணவுப் பொருள் உங்க கைக்கு வரப்போறதில்ல. இன்னையிலிருந்து அந்த உணவுப் பொருள் வந்ததுக்கு அப்புறம் அதை தூய்மைப்படுத்துறதுக்கு வேற பெரிய மந்திரங்கள்லாம் ஒன்றும் இல்லை. அது கிருஷ்ணார்ப்பணம், வேற மதத்தவர்னாக்கும் இதை இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணம், ஒரு நிமிஷம் திருஷ்டி அந்த உணவை பார்த்து இறைவனை நினைச்சு நீங்க சாப்பிட்டாலே உங்களுக்கு அந்த பண வரவை ஏற்படுத்திக்க முடியும். சரி, இதோட விட்டுட்டோம்னா சரியா இருக்காது. இப்ப நிறைய வந்து மந்திரத்துல மாங்காய் காய்க்கிற மாதிரி இந்த பொருளை வச்ச உடனே வந்து பணம் கொட்டவோ கொட்டுன்னு கொட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னாக்க முக்கியமா ஒரு கிரகப்பிரவேசம் பண்றச்சே அந்த காலத்துல ஆளாக்குன்னு சொல்லுவோம், மரக்கால்னு சொல்லுவோம். அந்த மரக்காலில் வந்து நெல் வைப்போம். இப்போ நெல் யூசேஜில் இல்லை, அது வந்து சந்திரன், சரிங்களா? உண்மையிலே நெல் மட்டுமே சந்திரன், அரிசியை கூட நம்ம சந்திரனா எடுத்துக்க முடியும். நெல்லு தான் சந்திரன். இன்னொன்று, சுகர், அது நாட்டு சர்க்கரையோ இல்லை அஸ்கான்னு சொல்லக்கூடிய ஜீனியோ நிறைவாகவும், இந்த துவரம் பருப்பு செல்வாக்கு சிகப்பு அப்படிங்கிற செல்வாக்கு அப்படின்னு வந்துட்டீங்கனாலே அந்த துவரம் பருப்பு குறையாம பார்த்துக்கிறது உங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. அது நிச்சயமா எப்பயுமே ஒரு கொஞ்சம் வந்துருச்சு அப்படின்னா அதை நிரப்பி வைக்கிறது. உப்புக்கள் அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். வெள்ளிக்கிழமைகள்ல காலையில சுக்கிர ஓரையில உப்பு வாங்கி அங்கே வைக்கிறது செய்யலாம். வெள்ளி செவ்வாய்க்கு உங்களால் முடிந்தால் வெண்கடுகு அப்படிங்கிறது சுக்கிரன் சம்பந்தப்பட்டது. நீங்க குங்குளியமோ இல்லை உங்களுக்கு கிடைக்கிற சாம்பிராணியோ அந்த தீபம் போட்டு வந்தீங்கன்னாக்கோ உங்களுக்கு மிகுதின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பணம் வர வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு என்ன விஷயம் பின்னால் இருக்கு அப்படின்னாக்கா, அந்த இடத்துல நீங்க அகரீதியா என்ன பண்றீங்களோ, கெட்ட விஷயங்களை கெட்ட எண்ணங்களை தூக்கி போட்டீங்கன்னா அங்க இடத்துல வேக்கண்டா இருக்கு, நல்ல எண்ணங்கள் வந்து உட்காரும். பேட் சன்ஸ்கார்லாம் வெளியே போயிட்டு குட் சன்ஸ்கார் உள்ள வந்து உட்காரும். அதே மாதிரி இந்த சமையல் அறைன்னு சொல்லக்கூடிய இடத்த உண்மையிலேயே நீங்க பேசக்கூடிய பேச்செல்லாம் பரவெளியில பதிஞ்சுதான் இருக்கும். உங்களோட எண்ண அலைகள் உங்களை சுத்தி தான் இருக்கும். அதை சுத்தப்படுத்தணும் அப்படின்னா நான் சொல்றது தென்கிழக்கு மூலைக்கு மட்டும் வெண்கடுகு தீபம் போட்டீங்கன்னாக்கும் நிச்சயம் அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல பண வசதியை கொடுப்பார். வரப்போற அடுத்த எபிசோடுகளில் உங்களுக்கு அடுத்தது தென் மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு பற்றி.